அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொலியில் திருக்குறள் வகுப்பு இரண்டு பார்க்கலாம் இதற்கு முன்னாடி பார்த்தது காலமறிதல் உரையில் இருந்து டீட்டெயிலாக நான் வந்து வகுப்பில் எடுத்தேன் அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் என்ன குரல் இருக்குது அப்படி என்பது குறித்து பதிவு செஞ்சேன் அதே போல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரம் பத்து திருக்குறள் என்ன இருக்குது என்பதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த திருக்குறள் எல்லாம் படிச்சுடுவாங்க இது குறித்து நம்ம ஆழமாக வகுப்பில் சிந்திக்கலாம் பட் இதில் பத்து திருக்குறள் என்னென்ன இருக்குது அப்படின்றத குறித்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காணொளி தான் அதுபோல் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் முதல் திருக்குறள் பாருங்கள் பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல் திருக்குறள் அறநறிந்து மூத்த அறிவுடையார்கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல் அறநறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல் அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்வீராக அறநறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல் கேண்மை என்ற சொல்லின் பொருள் நட்பு தேர்ந்து என்ற சொல்லின் பொருள் ஆராய்ந்து மூத்த என்ற சொல்லின் பொருள் முதிர்ந்த அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல் தொடர்ந்து இந்த திருக்குறளை வாசிப்பதைய நோக்கம் உங்களுடைய மனதில் அது சென்று சேர வேண்டும் என்பதுதான் அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல் அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை ஆராய்ந்து அறிந்து திருக்குறள் பாருங்க பேணிக்குழல் உற்ற நோய் நீக்கி உராமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக்குழல் தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையாரை போற்றி நட்பாக்கிக் கொள்ளுதல் வேண்டும் நோய் என்ற சொல்லின் பொருள் துன்பம் உராமை என்ற சொல்லின் பொருள் துன்பம் வராமல் பெற்றியார் என்ற சொல்லின் பொருள் பெருமையுடையார் உற்ற நோய் நீக்கி உராமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக்கொழல் உற்ற நோய் நீக்கி உராமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக்கொழல் தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடைய யாரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் இந்த திருக்குறள்களுக்கான விளக்கம் புத்தகத்தில் உள்ளது வாரே நான் வாசிக்கிறேன் இதற்கான விளக்கம்னா நான் இந்த காணொலியில் கொடுக்கல அதை முதல் நல்லா தெரிஞ்சுக்கிங்க இதற்கான விளக்கங்கள் தெளிவாகவும் ஆழமாகவும் பருமையில உரையில் இருந்து வகுப்பில் கற்பிக்கப்படும் அடுத்து பாருங்கள் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல் அறிவறிந்த பெரியோரை போற்றி உருவாகக் கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேர்களுள் எல்லாம் அரிய பேராகும் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல் அரியவற்றுள் எல்லாம் அறிதே பெரியாரை பேணி தமரா குரல் அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேர்களில் எல்லாம் அரிய பேராகும் அழுத திருக்குறள் தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுக்கெல்லாம் சிறந்ததாம் தம்மை காட்டிலும் சிறந்த அல்லது அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுக்கெல்லாம் சிறந்ததாம் வன்மை என்ற சொல்லின் பொருள் வலிமை ஒழுகுதல் என்ற சொல்லின் பொருள் ஏற்று நடத்தல் தலை என்ற பொருள் சொல்லின் பொருள் சிறப்பு தம்மீர் பெரியா தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை அடுத்து பாருங்கள் சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்துகொள்ளல் சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் கொழல் தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மண்ணு மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கிக் கொள்ளுதல் வேண்டும் சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்துகொள்ளல் தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கிக் கொள்ள கொள்ளுதல் வேண்டும் சூழ்வார் கண்ணாக உழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்துகொள்ளல் அடுத்து அடுத்த திருக்குறள் தக்கார் இனத்தனாய் வல்லானை செற்றார் தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு இல்லை அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை தக்காரிடத்தனாய்த் தானுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில் அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை தக்கார் தகுதியுடைய பெரியோர் செற்றார் பகைவர் இல் என்ற சொல்லின் பொருள் இல்லை தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில் தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில் நல்ல திருக்குறள் பாது அடுத்து இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர் இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர் தீயனவற்றைக் கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்போரை கெடுக்கும் வலிமை உடையவர் எவரும் இளர் இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர் இடிக்கும் என்ற சொல்லின் பொருள் கடிந்துரைக்கும் தகைமை என்ற சொல்லின் பொருள் தன்மை இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர் தீயானவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இலைய எவருமிலர் அடுத்த திருக்குறள் இடிப்பாரை இல்லாத ஏமாரா மன்னன் இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானுங் கெடும் குற்றம் கண்ட குற்றம் கண்ட இடத்தில் இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக் அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை எனினும் தானே கெட்டழிவான் இடிப்பார் என்ற சொல்லின் பொருள் கடிந்து அறிவுரை கூறும் பெரியார் ஏ மரா என்ற சொல்லின் பொருள் பாதுகாவல் இல்லாத இடிப்பாரை இல்லாத ஏ மரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை எனினும் தானே கெட்டழிவான் இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரில்லானும் கெடும் முதலிலாருக்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பிலார்க்கில்லை நிலை முதலிலாருக்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை அல்ல முதலீடு இல்லாத வணிகர்களுக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை எடுத்துக்காட்டு அணியே இதில் பயன்படுத்தியிருக்கார் திருவள்ளுவர் முதலில்லாருக்கு ஊதியமில்லை முதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை முதலில்லாருக்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை முதலீடல்லாத வடிகளுக்கு அதனால் ஒரு ஊதியம் ஒன்றும் இல்லை அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை அடுத்து பல்லார் பகைகொழலில் பத்தடுத்த தீமை தே நல்லார் தொடர்கை விடல் பல்லார் பகைகொழலில் பத்தடுத்த தீமை தே நல்லார் தொடர்கை விடல் நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதை விட பன்மடங்கு தீமை உடையதாகும் பத்தடுத்த என்ற சொல்லின் பொருள் பத்து மடங்கு பல்லார் பகைகொழலில் பத்தடுத்த தீமை தீ நல்லார் கை விடல் நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையது பல்லார் பகைகொழலில் பத்தடுத்த தீ நல்லார் தொடர்கை விடல் ரொம்ப முக்கியமான திருக்குறள்மா இது பத்து திருக்குறள் மிக வேகமாக நம்ம பார்த்துடலாம் என்னென்ன திருக்குறள் வாசிச்சிருக்கோம் அப்படி என்பது குறித்து முதல் திருக்குறள் பாருங்க அறணறிந்து மூத்த கேண்மை திறனறிந்து கொளல் அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சுடையோர் நட்பினை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்வீராக அடுத்த திருக்குறள் உற்ற நோய் நீக்கி உராமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக்குழல் தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையாரை போட்டி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் அடுத்து அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குளல் அறிவறிந்த பெரியோரை போட்டி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேருள் எல்லாம் அரிய பேராகும் தம்மீர் பெரியார் தமரா ஒழிதல் வன்மையுள் எல்லாம் தலை தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுக்கெல்லாம் சிறந்ததா சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல் தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கிக் கொள்ளுதல் வேண்டும் தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்கிடந்ததில் அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர் தீயணவற்றால் கண்டால் தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இளர் இடிப்பாரை இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக் கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை எனினும் தானே கெட்டழிவான் முதலில்லாருக்கு ஊதியமில்லை முதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை முதலீடு இல்லாத வணிகர்களுக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் இல்லாதவனுக்கு நிலைத்த தன்மை ஏதும் இல்லை பல்லார் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல் நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையதாகும் நன்றி அடுத்த காணொலியில் பார்க்கலாம்